வன்னியில சிட்டிவேரம் அந்த அம்மன் கோவிலில் வந்து இன்று
சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பெற்றெடுத்த ஒரு மாபெரும் இசை நட்சத்திரம் அவர்.
சீர்காழி கோவிந்தராஜன் வந்து ஸ்ரீலங்காவில் முதன் முதல் இந்த கோயிலில் தான் பாடினார். அதுக்கு
நம்ம மண் இங்க ஒரு உணர்வு கலந்த மண்ணில்
பிறகு மழை வந்தது. அந்த பக்கம் அந்த கோயிலுக்கு ஒரு பாட்டி ஏற்றி பாடினவர் அப்படின்ற
சுட்டிபுரம் வாழும் சிவசுந்தரியே கண்ணகி.
விஷயத்துக்கள் எல்லாம் பால் சொரிந்திடக்கூடிய
பட்டி பசு இனங்கள் எல்லாம் பாலாபிஷேகம் செய்யும்.
சீர்காழி சிவசிதம்பரம் அவர்கள் வந்து நட வணக்கம் மக்களே, இப்போ நாங்கள் மானிப்பாயில் நிற்கிறோம். இங்கேருந்து எங்கே போகிறோம்னு சொல்லி பார்த்தா வரணியில் சிட்டிவேரம் அந்த அம்மன் கோவிலில் வந்து இன்றைய நாளில் சிறப்பாக மகோற்சவம் திருவிழாக்கள்லாம் நடந்து கொண்டிருக்குது. என்னுடைய அம்மாக்கள்லாம் காசு சொல்லலாம் முந்தி வந்து போய் பார்த்த ஞாபகம்னு சொல்லி சீர்காழி கோவிந்தராஜன் வந்து ஸ்ரீலங்காவில் முதன் முதல் இந்த கோயிலில் தான் பாடினார். அதுக்கு பிறகு மழை வந்தது. அந்த பக்கம் அந்த கோயிலுக்கு ஒரு பாட்டி ஏற்றி பாடினவர் அப்படின்ற விஷயம் எல்லாம் சொல்லணும். அதோட வந்து அந்த பசுக்கள் எல்லாம் பால் சுரந்துடக்கூடிய அந்த விடயம் எல்லாம் நிகழ்ந்தது அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்லாம் சொல்லக்கூடியதாக இருந்துச்சு. அவருடைய புதல்வர் சீர்காழி சிவசிதம்பரம் அவர்கள் வந்து நடத்தக்கூடிய இந்த இசை நிகழ்வு பிரம்மாண்டமாக பல்வேறுபட்ட நாதஸ்வர கச்சேரி, நிறைய நாதஸ்வர வித்துவான்கள் அங்கே இருக்கிறார்கள். அதோட வந்து இந்தியாவிலிருந்து மிக குறைந்த வயதில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு தவில் வித்துவானும் இதில் வந்து பங்கு பெற்றார் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் சொல்லப்பட்டிருந்தது. இரவு தான் இந்த நிகழ்ச்சி ஆரம்பமாக போகிறது. இங்கிருந்து நாங்கள் பயணப்பட்டு அங்கே நடக்கக்கூடிய திருவிழாவினுடைய முக்கியமான காட்சிகள் எல்லாவற்றையும் இந்த காணொலியில் கொண்டு வரேன்.
இந்திய இந்திய இசை கலைஞர்களினுடைய ஒன்றிணைவிலே உருவான ஒரு பிரமாண்டமான இசை நிகழ்ச்சியை நீங்கள் எல்லோரும் பார்ப்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்றீர்கள். எனவே இசை நிகழ்ச்சியை பார்வை பார்வையிடுவதற்காக ரசிப்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய தென்மராட்சி மண்ணைச் சேர்ந்த, தென்மராட்சி மண் மட்டுமல்ல யாழ் மண்ணின் பல்வேறுபட்ட பிரதேசங்களிலிருந்து ரசிக பெருமக்கள் இங்கே திரண்டு வருகை தந்து கொண்டிருக்கின்றீர்கள், வருகை தருவீர்கள்.
अष्टौ भुजाङ्गी महिषस्य मर्धिनी शशङ्क चक्रा शर शूल धारिणी ता दिव्ययोगी सह जातवेदसी दुर्गा सदा शरणमहं प्रपद्ये शरणमहं प्रपद्ये शरणमहं।
தந்து இந்த மேடையிலே காத்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் பெருமைக்குரிய பாடக நட்சத்திரம், உங்கள் அபிமானத்தை வென்றவர், ஏராளமான இசை மேடைகளை கண்டவர், சர்வதேச நாடுகள் பலவற்றுக்கும் பயணமாகிய ஒரு இசை மாமேதை சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பெற்றெடுத்த ஒரு மாபெரும் இசை நட்சத்திரம். அவருடைய பணியை இந்த காலகட்டத்திலும் இந்த யுகத்திலும் முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு பெரும் நட்சத்திரம் என்று சொன்னால் மிகையல்ல, ஜி சிவசிதம்பரம் அவர்கள். வணக்கம் ஐயா, எப்படி சுகமா இருக்கிறீங்களா? நிறைய விஷயங்களை பேசிக்கொள்ள வேண்டும், ஒலி வாங்கியை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நலம் நலம் அறியாமல் கொஞ்சம் லெவல் கொஞ்சம் ரைஸ் பண்ணி கொஞ்சம் பேஸ்லாம் கொடுத்து கொஞ்சம் ஆ எங்க அப்படியா? சரி, ஹலோ,
ரைட், எப்படி இருக்கிறீங்க ஐயா?
நலம், ரொம்ப சந்தோஷம்.
யாழ்ப்பாணத்துக்கு இசை பயணம் மேற்கொள்றது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
இது நம்ம மண், இங்கே ஒரு உணர்வு கலந்த மண்ணில் பாடுறதே வந்து ரொம்ப பெரிய பாக்கியமாக கருதுகிறேன்.
ம் ம் பெரிய சந்தோஷம்.
அதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் சற்றேறக்குரிய நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு முன்னர் இதே மேடையில் இந்த ஆலயத்தில் அன்னையின் அருளை வேண்டி என்னுடைய தந்தையார் இசைமணி பத்மஸ்ரீ டாக்டர் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் இசை நிகழ்த்தியதை வரலாறு படைத்ததை உலக நாடுகள் பல நாடுகளில் நாங்கள் நிகழ்ச்சிகள் நடத்த போகிறப்பெல்லாம் சொல்லுவாங்க, சுட்டிபுரத்தை சார்ந்த அந்த கச்சேரி ரொம்ப சிறப்பான கச்சேரின்னு.
ம் நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு முதல். ம் ம் ஆமாம்.
அத்தகைய மக்களிடையே அந்த ஆலயத்தில் இசை நிகழ்த்துகின்ற பாக்கியத்தை பாட வேண்டும் பாட வேண்டும், அட்லீஸ்ட் என் வாழ்நாளில் ஒரு தடவை ஒரு தடவையாவது இந்த மண்ணில் பாட வேண்டும், அருமை ரசிக உள்ளங்களை எல்லாம் மகிழ்விக்க வேண்டும் என்ற என்னுடைய வேண்டுதலை அன்னை கண்ணகை அருள்பாலித்ததால் இன்னைக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுவும் அற்புதமான இசைக்குழு, தென்னிந்தியாவில் புகழ்பெற்ற லக்ஷ்மண் ஸ்ருதி இசைக்குழுவோடு இங்க வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளுமாறு என்னை வேண்டி கேட்டுக்கொண்ட போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டேன்.
அந்த நாற்பத்தாறு வருடங்களுக்கு முதல் அந்த மேடையிலே இறைவனுடைய அருட்கடாட்சத்தோடு பாடிய பாடல் ஒரு வரலாற்றை பதிவு செய்தது ஐயா. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அந்த இசை மேடையின் போது மழை குறுக்கிட்டது.
அதை பாட போறேன்.
அந்த மழை அவருடைய பாடலை கேட்டதும் நின்று விட்டது என்று சொல்லி பெரியவர்கள் பேசிக்கொள்வார்கள்.
வருவது தெரிவதில்லை மாலை.
அது ஒரு வரலாற்று சம்பவமாக இருந்தது. அந்த பாடலும் எங்களுக்காக மேடையில் இருக்கிறதா?
நிச்சயம் நிச்சயமா.
நிச்சயமா. ரைட் ரைட் பாடலை கேட்போம் ஐயா.
இன்னும் மழை வராது, பாட்டு வரும்.
ஆ, இன்றைக்கு வரக்கூடாது.
இசை மழை வரும். இந்த பாடல் இங்கு மிகவும் பிரபலமான ஒரு பாடல், நீங்கள் எல்லாம் விரும்பி கேட்டிருக்கின்றீர்கள். தொடக்க பாடல் பிள்ளையார் சுழியை போட்டு நல்லதை தொடங்குவோம், நல்லதே நடக்கும், நன்மைகள் சிறக்கும் என்கிற நம்பிக்கையோடு பிரார்த்தனையோடு கண்ணகை அருள்மிகு கண்ணகை அம்மனின் திருவடிகளில் பிரார்த்தனையை வைத்து இசை நிகழ்ச்சி இப்பொழுது இந்த பாடலோடு தொடங்குகிறது. குளத்தடியில் நம் கணபதி அமர்ந்திருப்பான், ஊர்தோறும் குளத்தடியில் நம் கணபதி அமர்ந்திருப்பான். ஒவ்வொரு மனிதனது நல் உள்ளத்தில் குடியிருப்பான். எல்லோரும் நலம் காண எண்ணுகின்ற மனிதருக்கு என்னாலும் விநாயகனின் திருவருள் துணை இருக்கும். தினம் தினம் மனம் துதிக்கும், அவன் அருள் நலம் சேர்க்கும். பிள்ளையார் சுழி போட்டு நீ நல்லதை தொடங்கிவிடு. இசைமணி டாக்டர் சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் அவர்கள் இந்த மண்ணிலே அன்னைக்காக பாடிய பாடல். இதை இயற்றியவர் கவிச்சிங்கம் இணுவில் வீரமணி ஐயர் ஐயா அவர்கள். அந்த பாடலை அருமை சகோதரர் திரு நாகேஷ் அவர்கள், இந்த உபயத்தை சார்ந்த பெரியவர்கள் எல்லாம், இந்த ஆலயத்தை சார்ந்த அன்பர்கள், ஆன்மீக நெஞ்சங்கள் இவங்கெல்லாம் கேட்டுக்கொண்டதன் பேரில் இதற்கு சிறப்பு நேர்வான ஒரு அருமையான இசையை லக்ஷ்மண் சுதி குழுவினர் தர இருக்கின்றார்கள். அந்த பாடல் அடுத்து அரங்கேறுகிறது. அம்மா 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 கண்ணகி அம்மா ஆ ஆ ஆ சுட்டிபுரம் வாழும் சிவ சுந்தரியே கண்ணகியே, சுட்டிபுரம் வாழும் சிவ சுந்தரியே கண்ணகியே, கட்டி உந்தன் கால் பிடித்தேன் அம்மா, கட்டி உந்தன் கால் பிடித்தேன் கருணை கண்ணால் பாரும் அம்மா, கட்டி உந்தன் கால் பிடித்தேன் கருணை கண்ணால் பாரும் அம்மா, கருணை கண்ணால் பாரும் அம்மா. சுட்டிபுரம் வாழும் சிவசுந்தரியே கண்ணகியே, கட்டி உந்தன் கால் பிடித்தேன் கருணை கண்ணால் பாரும் அம்மா, கருணை கண்ணால் பாரும் அம்மா. சுட்டிபுரம் வாழும் சிவசுந்தரியே கண்ணகியே, கண்ணகியே. பட்டி பசு இனங்கள் எல்லாம் பாலாபிஷேகம் செய்யும், பட்டி பசு இனங்கள் எல்லாம் பாலாபிஷேகம் செய்யும், வெட்டி கொஞ்சம் பாதமலர் மேதினியில் தாராயம்மா, மெட்டி கொஞ்சம் பாதமலர் மேதினியில் தாராயம்மா, மெட்டி கொஞ்சம் பாதமலர் மேதினியில் தாராயம்மா. சுட்டிபுரம் வாழும் சிவசுந்தரியே கண்ணகியே, கட்டி உந்தன் கால் பிடித்தேன் கருணை கண்ணால் பாரும் அம்மா.
வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, அவன் வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, ஆண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி. சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, அந்த சிவனாண்டி மகனாக அன்று சினம் கொண்ட மலையேறி அமர்ந்தாண்டி, அன்று சினம் கொண்ட மலையேறி அமர்ந்தாண்டி, நவலோக மணியாக நின்னாண்டி, நவலோக மணியாக நின்னாண்டி, என்றும் நடமாடும் துணையாக அமைந்தாண்டி, என்றும் நடமாடும் துணையாக அமைந்தாண்டி, அவன் தாண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி.
அன்புக்குரிய நண்பர் பரத் அவர்கள் இங்கே உற்சாகமாக யாழ் மண்ணிலே வருகை தந்து காத்திருக்கிறார். அஹ், மேற்குக்கு அதிக தடவை போயிருந்தாலும் கூட யாழ் மண்ணுக்கு ஒரு சில தடவைகள் தான் வந்திருக்கிறீங்க இல்லையா பரத்?
நான் வந்து எனக்கு இந்த ரோ- ஊர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
எப்படி இருக்கிறீங்க முதல்ல?
சீரியஸா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ரைட்,
அப்புறம் உங்க குரல் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா? Thank you, thank you brother. நீங்களாவது ஒரு ஆள்.
ஓகே, உங்க எஸ் சார். ஆமா, ஸோ எனக்கு அப்படியே நான் ஏதோ என் ஊர்ல நான் ரொம்ப தூரம்லாம் வராம என் என் ஊர்ல தான் வந்து நான் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் சீரியஸா. Hello hello hello, ஆ okay, hello hello, ஆ இப்போ கேக்குதுங்களா?
உங்களோட ஊர்ல இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கு இல்லையா?
ஆ எங்கேயும் அஹ், என்ன சொல்றது, ஊர் விட்டு தூரம் ப- போன மாதிரி ஒரு ஃபீலே இல்லை, ஊர்ல தான் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது.
ஆ ஆ இல்ல இல்ல.
என்ன நீங்க எல்லாரும் அமைதியா இருக்கீங்களே, அவ்வளவுதானா?
ஜீவா ஜீவா ஜீவா.
ஆ ஆ இன்னாம பண்ணலாம், டிஸ்கோவுக்கு போகலாம், ஓட்டாவை போடலாம், ஓடி பாடி ஆடலாம். ஆல்ரெடி நேரமாச்சு, பப்பும் தானே மூடி போச்சு. வேர் is party நம்ம சுட்டி புறத்துல பார்ட்டி, வேர் is party நம்ம சுட்டி புறத்துல பார்ட்டி. ஆ ஆ இன்னாம பண்ணலாம், டிஸ்கோவுக்கு போகலாம், ஓட்டாவை போடலாம், ஓடி பாடி ஆடலாம். ஆல்ரெடி நேரமாச்சு, பப்பும் தானே மூடி போச்சு. வேர் is party அவங்க வீட்ல பார்ட்டி, வேர் is party நம்ம வீட்ல பார்ட்டி. இல்லப்பா சொல்லப்பா பார்ட்டி அவங்க வீட்ல பார்ட்டி, வேர் is party நம்ம வீட்ல பார்ட்டி.
Where is the party tonight?
அவங்க வீட்ல,
Where is the party tonight?
எங்க வீட்ல,
Where is the party tonight?
நம்ம வர்ணியம் பத்தியா சுட்டி போறதுல.
Where is the party tonight?
ஆனா நம்ம கண்ணகி அம்மன் திருவிழால இம்மா பேர் இங்க இருக்க சொல்ல, நம்ம லக்ஷ்மண் சுதி அண்ணன் கச்சேரி மாம் பிரம்மாண்டமா நடந்துருக்க சொல்ல, எங்க அண்ணன் டாக்டர் சீர்காழி சிவசிதம்பரம் அண்ணன் இம்மா கிராண்டா பாட சொல்ல, வேற எங்கப்பா பார்ட்டி வைக்கிறது? நீங்களாம் ஒருத்தப்பா கை தட்டுங்க. இலங்கைக்கே பார்ட்டி தான்ப்பா. என்ன கரெக்டா? தேங்க்ஸ்ப்பா. அதானே வேணாம் நம்மளுக்கு. ஆ என்ன நீ நிறுத்திட்டீங்க, நீ வாசிங்க. ஆ.